வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த சித்தர் நகர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் ஆத்தூருக்கு முன்னாடி ஏத்தாப்பூர் ஏத்தாப்பூர் முருகர் கோயிலுங்க. உலக புகழ்பெற்ற மு முருகர் கோயில். முருகர் கோயிலோட அட்ஜாயிண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சித்தர் நகரை உங்களுக்காக மிக பிரம்மாண்டமான ஒரு வீட்டுமனை பிரிவாக அமைச்சிருக்கோம். டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட அந்த வீட்டுமனையை வழங்கியிருக்கோங்க. இந்த வீட்டு மனையின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸில் உங்களுக்கு அருமையான கேட் கொடுத்து வீட்டு மனையை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரோடு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபேவர் பிளாக்கில் உங்களுக்கு முப்பத்தி மூணு அடி மற்றும் முப்பது அடி அப்படின்னு உங்களுக்கு ரோடு ரெண்டு சைஸில் கொடுத்துருக்கோம். ரோடோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டான ஹெவியான ட்ரைனேஜ் உங்களுக்கு சூப்பராக போட்டிருக்கோங்க. ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி மரக்கன்று, அனைத்து தெருக்களுக்கும் ஈபி கம்பம் மற்றும் மின் விளக்கு அமைச்சு கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கியிருக்கோம். இவ்வளோ வசதிகளோட உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொடுத்துருக்கோம். குழந்தைகள் விளையாட்டு பூங்கா எக்யூப்மெண்ட்டோட உங்களுக்கு வழங்கியிருக்கோங்க. இவ்வளோ ஒரு அருமையான வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு நல்ல ஒரு முதலீட்டை வந்து லாபகரமாக மாற்றி தரக்கூடிய வகையில் இந்த வீட்டுமனை பிரிவை ரொம்பவே சூப்பராக உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்ம வீட்டு மனையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது வீட்டு மனைகள் வந்து இப்போதைக்கு சேலாக இருக்குங்க. மொத்தம் நூற்றி ஐந்து வீட்டு மனைகள். நீங்கள் இப்போ வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையாவே இருக்குங்க. கார்னர் பிளாட் இருக்குது, கிழக்கு இருக்குது, வடக்கு இருக்குது. உங்களுக்கு எதிர்பார்க்க என்ன திசையில் வேணாலும் வீட்டு மனை இப்போ வந்து அவைலபிளாக இருக்குங்க. நம்ம வீட்டு மனையில் டேங்க் கட்டி அந்த டேங்க்கில் இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து வாட்டர் சப்ளை வழங்கிட்டு இருக்கோம். பூங்கால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விளையாட்டு எக்யூப்மெண்ட் எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இப்போ இன்றைக்கி நீங்கள் பிளாட் புக் பண்ணுறீங்கன்னா நாளைக்கே கூட ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாங்க. ஒரு அருமையான இடங்க, நல்ல ஒரு லாபகரமான அமைய இடமா இது அமையிறதுக்கு ஒரு சிறந்த மிகச்சிறந்த வாய்ப்பு பிரகாசமாகவே இருக்குங்க. என்னென்னா உலக பிரசித்தி பெற்ற முருகர் கோவிலோட அட்ஜாயிண்டில் இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் ஓரிரு வருடங்கள்லேயே ஒரு நல்ல லாபகரமான ஒரு உங்களுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சிறு சந்தேகமும் கிடையாது. உடனடியாக தாமதப்படுத்தாமல் இந்த வீட்டு மனைக்கு உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டு மனையாக மாற்றிக்கோங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும், விலையை தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை த தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வீட்டு மனையை நேரடியாக பார்வையிடலாம். இந்த வீட்டு மனையை வந்து நீங்கள் நம்ம சேனல் மூலமாக வந்து பார்த்துட்டு வந்து வீட்டு மனையை பார்வையிடலாம். நீங்கள் ஒரு ரூபாய் கூட யாருக்கும் கமிஷன் தர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இது கம்பெனியினுடைய நேரடி விற்பனை. அதனால் நீங்கள் யாருக்கும் ஒரு ரூபாய் கூட கமிஷன் தர வேண்டிய அவசியமே கிடையாது. மீண்டும் இதே போல் நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோட உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.